Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 29 BP 2305 Sonalika RX 47 50 HP வண்டி, டபுள் கிளச்சு வண்டி, 2 வீல் டிரைவு வண்டி வந்து 2020 மாடல், 21 ரிஜிஸ்ட்ரு, ஒரே ஒரு ஓனர் தான். தருமபுரி மாவட்ட நம்பரில் இருக்குது. வண்டி இருக்கிற இடமும் தருமபுரி மாவட்டத்தில் தான் இருக்குது. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கு, வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. சேறு ஓடாத வண்டி, அந்தளவுக்கு கிளியராகவே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், டயர் எல்லாமே ஒரிஜினல் டயர் தான். பாருங்கள், டிஸ்கெல்லாம் கூட நல்லாயிருக்கு. ஒரிஜினல் டயர் தான், பட்டன் எல்லாமே நல்லாவே தான் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். 50 HP வண்டி, டபுள் கிளச்சு வண்டி, வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், இன்ஜின் சவுண்டு, க்ரௌண்ட் சவுண்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, ட்ரைலரு, வாட்டர் டேங்கர், ரொட்டேட்டரு, கலப்பை எது வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். பார்த்துட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து ஊக்கம் இருக்குது, பம்பரம் இருக்குது, டாப் இல்லை. மற்றபடி சென்டர் கை எல்லாமே நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்தே பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த சோனாலிகா வண்டியோட ரேட்டு வந்து 4,40,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. இந்த வண்டிக்கும் ட்ராக் நல்லா இருந்து CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு 4 லட்ச ரூபாய் வரைக்குமே லிமிட்டட் ஃபைனான்ஸில் பண்ணி கொடுக்குறாங்க. லோக்கல் ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் கிடைக்கும். அது இந்த அளவுக்கு கிடைக்காது, ஒரு 70% தான் கிடைக்கும். நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. ஹவர்ஸ் கூட பார்த்துக்கலாம். 1440 ஹவர் தான் ஓடி இருக்குது. குறைவான அவர், சிங்கிள் ஓனர் கையில் இருந்த வண்டி, குறைவான அவர் தான் ஓடி இருக்குது. தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. தருமபுரி லோக்கல் நம்பர் தான். வண்டி வந்து 2020 மாடல், 21 ரிஜிஸ்ட்ரு, Sonalika RX 47 50 HP double clutch வண்டி. வண்டி power steering, oil brake, insurance tax எதுவும் கரண்ட்டில் இல்லை. ஆன்லைனில் கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம் வண்டியோட டீட்டெயில் எல்லாமே. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுவாங்க. நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். இந்த வண்டியோட ரேட்டு 4,40,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே 4 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். நேரில் வாங்க, ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சோனாலிகா 50 HP double கிளச்சில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.